பல்வேறு இயக்கங்களிலிருந்து வருகை தந்திருக்கிற அன்பு தலைவர் பெருமக்களை, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு வலிமை சேர்த்திருக்கிற தாய்மார்களை, என்னோடு கூட வருகை தந்திருக்கிற நாமக்கல் மாவட்டத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி கோபிநாத் அவர்களை, திராவிட தமிழர் கட்சியின் சேலம் மாவட்ட துணைத் தலைவர் மரியாதைக்குரிய தோழர் செல்வமணி அவர்களை, அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற திராவிட தமிழர் கட்சியின் சார்பில் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரிய நண்பர்களே, இந்திய தேசம் சுதந்திரம் அடைந்து ஏறத்தாழ 70-75 ஆண்டுகளை கடந்து விட்டது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த இந்த அருந்ததி சமூக மக்கள் மட்டும்தான் தொடர்ந்து உரிமைகளுக்காக போராடுகிற ஒரு சூழல் இந்த தேசத்தில் ஏற்பட்டிருக்கிறது. உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற எங்களை போன்ற போராளிகளை அடக்குகிற செயலை சமீபத்தில் விருதுநகர் மரியாதைக்குரிய திராவிட தமிழர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நெல்லை கதிரவனுடைய தலைமையில நாகர்கோவிலில் 5 தலைமுறையாக குடியிருக்கிற அருந்ததிய சமூக மக்களுக்கு 5 தலைமுறைகளாக பட்டா வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை வலியுறுத்தி வருவாய்த்துறை மற்றும் அங்கிருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகத்தை தொடர்ந்து அணுகினார்கள். எந்த விதமான பதிலையும் அந்த மக்களுக்கான கோரிக்கைகள் நிறைவேற்றுவதிலே அங்கிருக்கக்கூடிய அரசு, அங்கிருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் எத்தனம் காண்பித்தது. அந்த கோரிக்கையை அரசுடைய அதிகாரிகள் செவி சாய்க்க மறுக்கிறார்கள். ஆகவே திராவிட தமிழர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் கதிரவன் அவர்களை அப்பகுதியில் வசிக்கக்கூடிய அருந்ததி சமூக மக்கள் அணுகி தங்களுடைய கோரிக்கைகளான பட்டா பெறுகிற கோரிக்கையை அவர்களிடத்தில் சொல்லியதன் விளைவாக நூற்றுக்கணக்கான நம்முடைய அருந்ததிய சொந்தங்களை ஒருங்கிணைத்து அங்கே வருவாய்த்துறையை கண்டித்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். என்ன கோரிக்கை? நீண்ட நெடிய நாட்கள் இந்த தேசத்தில் அங்கு இருக்கக்கூடிய பகுதிகளில் கிருஷ்ணன் வீதி என்கிற பகுதியில் 500க்கு மேற்பட்ட 300க்கு மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறோம். எங்களுக்கு இதுவரை நாங்கள் இருப்பதற்கான பட்டா என்பது வழங்கப்படவில்லை என்கிற ஒரு நியாயமான கோரிக்கையை மரியாதைக்குரிய கதிரவன் அவர்களுடைய தலைமையிலே அங்கே எடுத்தார்கள். என்ன செய்திருக்க வேண்டும் அங்கிருக்கிற வருவாய்த்துறை? என்ன செய்திருக்க வேண்டும் அங்கிருக்கிற காவல்துறை? அங்கிருக்கிற காவல்துறையில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி அவர்கள் மலமல்லுகிற, செருப்பு தைக்கிற சாதியை சார்ந்த நீங்கள் எல்லாம் போராட்டத்திற்கு வருவீர்களா? உங்களுக்கு அந்த துணிச்சல் வந்து விட்டதா? நீங்கள் கேட்டால் அது உடனே நிறைவேற்றி விட வேண்டுமா என்கிற வகையிலே அங்கே போராடிய போராளிகளை மரியாதைக்குரிய கதிரவன் அவர்களையும் எங்கள் கட்சியினுடைய நிதி செயலாளர் தோழர் சூகா சங்கர் அவர்களையும் மற்றும் பல்வேறு தோழர்களை கடுமையாக தாக்கி அங்கே இருக்கக்கூடிய பெண்களுடைய மார்பை தொட்டு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். மிகப்பெரிய தாக்குதலுக்குள்ளாக்கி அங்கே போராடிய போராளிகளில் 9 பேரை சிறைப்படுத்தி இருக்கிற ஒரு கேவலமான கொடுமையான செயல் நாகர்கோவிலில் நடந்தேறியது. சிறைப்படுத்தி விட்டால் இங்க இருக்கக்கூடிய அருந்ததிய சமூக மக்கள் அடங்கி போய்விடுவார்கள் என்ற எண்ணமா? என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? புரட்சியாளர் அம்பேத்கரையும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும் ஆயுதமாக தாங்கி நிற்கிற ஒரு மகத்தான படைகளை கட்டி எழுப்பி தமிழகம் முழுவதும் இந்த மக்களினுடைய உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். எங்களை பார்த்து நீங்கள் வழக்கு பதிந்து சிறைப்படுத்தி விட்டால், பொய் வழக்குகளிலே சிறைப்படுத்தி விட்டால் நாங்கள் அடங்கி ஒடுங்கி விட வேண்டும் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா? ஒருபோதும் இது நடக்காது. அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய உரிமையை வென்றெடுக்கிற போராட்டங்களை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் நாங்கள் கொண்டு செல்வோம். அந்த மக்களுக்கு பட்டா பெற்றுக் கொடுப்பதை நாங்கள் முதல் பணியாக வைத்து இருக்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய உரிமைகளுக்காக போராடிய போராளிகளை சிறைப்படுத்திய, பொய் வழக்கிலே சிறைப்படுத்திய காவல்துறை அதிகாரிகள் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பதற்கான அனைத்து பணிகளும் திராவிட தமிழர் கட்சியின் சார்பில் நடந்து கொண்டிருக்கிறோம். தமிழகம் முழுவதும் அனைத்து ஜனநாயக சக்திகளும் அருந்ததிய சமூக மக்களினுடைய விடுதலைக்காக களமாடுகிற இயக்கங்கள் மட்டுமல்ல, அனைத்து சமூக மக்களினுடைய விடுதலைக்காகவும் களமாடுகிற பல்வேறு அருந்ததிய இயக்கத்தினுடைய தலைவர்கள் இந்த போராட்டத்திற்கு வலிமை சேர்க்கிற விதமாக பல்வேறு தமிழகம் முழுவதும் போராட்டங்களை முன்னெடுத்தார்கள்.
உக்காருங்க, இன்னும் ரொம்ப பணி.
தொடர்ந்து போராடிதான் நாங்கள் இருக்க வேண்டும் என்கிற நிலைமை. ஆனால் இந்த தேசம் சுதந்திர தேசம் என்று சொல்லுகிறார்.
சொல்றதே கேட்க மாட்டீங்க.
சுதந்திர தேசத்தில் எங்களுக்கு முழுமையான சுதந்திரம் இல்லை.
ரொம்ப
எங்களுக்கு புதைப்பதற்கு சுடுகாடுகள் இல்லை. நாங்கள் வாழ்வதற்கான இடத்திற்கு முறையான பட்டா வழங்கப்படவில்லை. இப்படி ஒரு கேவலமான சுதந்திர தேசத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று பார்க்கிற பொழுது உண்மையாகவே வேதனைப்படுகிறோம்.
யாருன்னா
அன்புக்குரிய உறவுகளே, நாம் இன்னும் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இன்றைக்கும் பல்வேறு நிலைகளில் அருந்ததிய சமூக மக்கள் தான் அடுக்கப்பட்ட மூட்டைகளில் அடிமுட்டையாக இருக்கக்கூடிய மக்கள், தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமூக மக்களில் கடைநிலையிலேயே வாழக்கூடிய மக்கள், இவர்களுக்கு இன்னும் முழுமையான அதிகாரமும் கல்வியும் கிடைக்கப்படவில்லை. இன்னும் இந்த மக்கள் தன்னுடைய உரிமைகளுக்காக போராடுகிற, மனு கொடுக்கிற மக்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கேவலமான நிலைமை. அன்புக்குரிய சொந்தங்களே, இந்த மக்கள் பொருளாதாரத்திலும் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் உயர்ந்த அளவில் வர வேண்டும். இந்த மக்களும் மனிதர்களாக நடத்தப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் ஏறத்தாழ கால் நூற்றாண்டு காலம் அருந்ததிய சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு என்பதை வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி பல்வேறு தலைவர்கள், அருந்ததிய சமூக தலைவர்கள் போராடினார்கள். திராவிட தமிழர் கட்சியும் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம்.
பேசுறாங்க, கொஞ்ச நேரம் கம்முனு இருங்க.
அருந்ததிய சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதின் வாயிலாக சக மனிதனுடைய மலத்தை தான் கழித்த மலத்தை தானே பார்ப்பதற்கு அருவருப்பாய் கருதுகிறவனுடைய மலத்தை, சக மனிதனுடைய மலத்தை தோளிலும் தலையிலும் தூக்கி சுமைக்கிற ஒரு நிலையில் வாழக்கூடிய இந்த அருந்ததி சமூக மக்கள் சுயமரியாதையோடு இந்த தேசத்தில் வாழ வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கான அந்த பிரதிநிதித்துவம், எங்களுக்கான இடஒதுக்கீடு என்பது அவசியம். இது நீங்கள் கொடுப்பு, நாங்கள் கேட்பது என்பது பிச்சை அல்ல, அது எங்களுக்கான உரிமை, அதை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி தான் மரியாதைக்குரிய தோழர் நீலவேந்தன் அவர்கள் தன்னுடைய உயிரை மாய்த்தார். மரியாதைக்குரிய தோழர் ராணி அவர்கள் இடஒதுக்கீடு, அருந்ததியருக்கு இடஒதுக்கீடு 6 விழுக்காடு என்பது வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி தன்னை மாய்த்துக் கொண்டார். உயிரை கொடுத்து இந்த மக்களினுடைய உரிமைகளுக்காக பல்வேறு விதங்களில் உயிரை கொடுத்த அந்த இடஒதுக்கீடை பெற்றத்தின் வழியாக குறைந்தபட்ச வேதம் இன்றைக்கு ஆண்டிற்கு 80க்கு மேற்பட்ட மருத்துவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு அரசு பணிகளிலே குறைந்தபட்ச வேதம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரிய தோழர்களே, நேரத்தின் காலத்தின் அருமை கருதி நான் சுருங்க பேச விரும்புகிறேன். இப்படி பல்வேறு நிலைகளில் எங்களுக்கான வாய்ப்புகள் என்பது மறுக்கப்படுகிறது. அதே போன்றுதான் இன்றைக்கு தனி தொகுதி என்று சொல்லக்கூடிய சட்டமன்றத்தில் 44 தனி தொகுதிகள் இருக்கிறது. 3 பெரும் பிரிவுகள் பட்டியலின சமூக மக்கள் அந்த பட்டியல் இனத்திலே இருக்கிறது. அவற்றில் அருந்ததி சமூக மக்களுக்கும் 44 அந்த தொகுதிகளில் 14 தொகுதிகள் என்பது வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் சமூக நீதி. அதை மறுக்கிற ஒரு சூழல் இருக்கிறது. இரண்டு கட்சிகளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ந்து மாறி மாறி தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். யாரும் எங்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு ஆட்சி அதிகாரத்தை நிறுவுவதற்கான முயற்சி மட்டும்தான் மேற்கொள்கிறார்களே தவிர எங்களை மனிதர்களாக கூட நீங்கள் பார்ப்பது இல்லை என்பதுதான் மிகவும் வேதனையாக இருக்கிறது. அருந்ததி சமூக மக்கள் இரட்டை இலை சின்னத்துக்கு மட்டும் வாக்கு செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்கிற ஒரு நிலை இருந்தது. ஆனால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 68 விழுக்காடு வாக்குகளை இந்த அருந்ததி சமூக மக்கள் செலுத்தி தளபதி ஸ்டாலின் அவர்களை ஆட்சி அதிகாரத்தில் அமர வைத்தார்கள். ஆனால் தளபதியினுடைய ஆட்சியில் தான் என் சமூகத்தினுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடிய திராவிட தமிழர் கட்சியின் தலைவருடைய தலைமையில் இயங்கக்கூடிய மரியாதைக்குரிய கதிரவன் அவர்களை சிறைப்படுத்தி இருக்கிறார்கள். காவல்துறை உங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. நீங்கள் ஏன் அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க மறுக்கிறீர்கள்? அப்படி என்றால் நீங்கள் தீண்டாமை பார்க்கிறீர்களா? தயவு செய்து எங்களுடைய உணர்வுகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அரசியலே எங்களுக்கான இடஒதுக்கீடு என்பது அவசியம் கொடுக்கப்பட வேண்டும். கொடுப்பதுதான் சமூக நீதி என்பதை மரியாதைக்குரிய தளபதியார் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுது அருந்ததி சமூகத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் அருந்ததிய சமூக மக்கள் எங்களுக்கு 14 தொகுதிகளை வழங்கப்பட வேண்டும் என்று கேட்ட பொழுது அருந்ததி சமூக மக்களினுடைய தலைவர்கள் நீங்கள் எல்லாம் போராடி நாங்கள் வெற்றி பெற வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கழுதையை நிறுத்தினாலும் கூட அருந்ததி சமூக மக்கள் எனக்கு வாக்கு செலுத்துவார்கள், நான் அரியணையிலே அமர்வேன் என்று இந்த மக்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய கொடுமையான ஒரு கேவலமான சூழல் இந்த தேசத்தில் இருக்கிறது. எங்களை யார் புறக்கணித்தாலும் எதிர்காலங்களில் எங்களுடைய வாக்குகள் அவர்களை வாக்குகள் செலுத்துவதை நாங்கள் உண்மையாகவே அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைத்து இந்த மக்களை நாங்கள் நெறிப்படுத்துவோம். வாக்குகள் உங்களுக்கு விழாது என்பதை சொல்லி எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கு இந்த அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.